ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம புறநானூற்றில் 187ஆம் பாடலுக்கான விளக்கத்தை தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். புறநானூற்றில் 187ஆம் பாடலை பாடியவர் ஔவையார். ஔவையார் சங்ககால புலவர். எட்டு தொகையில் உள்ள புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை ஆகிய 4 நூல்களில் இவரது பாடல்கள் 59 உள்ளன. புறத்திணை பாடல்கள் 33, ஏனைய அகத்திணை பாடல்கள் 26. மக்களின் நல்லொழுக்கத்தை வலியுறுத்தும் பாடலாக புறநானூற்றில் 187ஆம் பாடல் அமைகின்றது. இப்போது பாடலை பார்க்கலாம் வாங்க. நாடா கொன்றோ காடா கொன்றோ அவலா கொன்றோ மிசையா கொன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. இந்த பூமியில் உள்ள நிலத்தை பார்த்து நாடாயினும் காடாயினும் மேடாயினும் பள்ளமாயினும் நீ நல்ல மக்களை கொண்டிருந்தால் நீயும் நல்லதாக இருப்பாய் என ஔவையார் கூறுகின்றார். அதாவது வாழ்நிலம் எதுவாக இருந்தாலும், நாடாக இருந்தாலும், காடாக இருந்தாலும், அது பள்ளமாக இருந்தாலும் மேடாக இருந்தாலும் அந்த நிலத்தில் வாழும் மக்கள் நற்பண்பு கொண்டவராக இருந்தால் அந்த நாடு சிறப்புற்று விளங்கும் என்பது இந்த பாடலின் கருத்தாகும். அவல் என்ற சொல் பள்ளம் என்ற பொருளையும் மிசை என்ற சொல் மேடு என்ற பொருளையும் உணர்த்துகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.